Sampath Bank ஹலாலா? அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஹஜ்ஜுக்கு போறீங்கன்னா நீங்க ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம், ஒரு நபர் ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் அமானா பேங்க் ஒரு அக்கவுண்ட் ஒன்று திறந்துட்டு போடணும். எப்படின்னு சொன்னா my Hajj அந்த அக்கவுண்ட் ஒன்று இருக்கு, அந்த செக்ஷனுக்கு நீங்க ஒரு அக்கவுண்ட் ஒன்று போடணும். அம்மா அமானா பேங்க்குக்கு வாரேன், ஹலால் பேங்க் எல்லாம் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா second share holder second share holder Sampath Bank P L C, அவங்களோட share holding amount fourteen point four eight. பார்க்க போனா முஸ்லீம்கள் ආර්ථික ඝාතකයෝ எங்கட கண்ட்ரியில இருக்கிற கிட்டத்தட்ட ஃபார்ட்டி மில்லியன் டாலர்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஹஜ்ஜுக்கு போறீங்கன்னா நீங்க ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம், ஒரு நபர் ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் அமானா பேங்க் ஒரு அக்கவுண்ட் ஒன்று திறந்துட்டு போடணும். எப்படின்னு சொன்னா my Hajj அந்த அக்கவுண்ட் ஒன்று இருக்கு, அந்த செக்ஷனுக்கு நீங்க ஒரு அக்கவுண்ட் ஒன்று போடணும். இது அமானா பேங்கால வந்த S M S. Dear customer, as announced by the Department of Muslim Religious and Cultural Affairs, all pilgrims intending to perform Hajj in twenty twenty-six are required to open a special bank account with an initial deposit of L K R, Lankan rupees seven hundred fifty thousand before twentieth September twenty twenty-five, which will be facilitated by Amana Bank. To learn more, <laughs> visit uh, website ஒன்று கொடுத்திருக்கிறாங்க, லிங்க் ஒன்று கொடுத்திருக்காங்க, My Amana and telephone bank. Call our Hajj desk zero double one double seven five six seven double five or email myhajj at amana dot L K. இப்போ இது சொல்ல வாரது என்னன்னு சொன்னா, இந்த இது எங்களுக்கு ஆப்பு வைக்கிறது எங்களுடைய ஆட்கள் தான். அல்ஹம்துலில்லாஹ், நான் அமானா பேங்க் தப்பு சொல்லல, நான் சொல்றேன் என்றால் இந்த மாதிரி முஸ்லீம் ரிலிஜியஸ் கல்ச்சரல் அஃபேர்ஸ்ல அங்க முஸ்லீம் ஆட்கள் தானே இருக்கிறாங்க நைன்டி நைன் பர்சன்ட். அங்க இந்த மாதிரி தீர்மானம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? என்னையா காரணம் இவ்வளவு காலம் இல்லாத? உங்களுக்கு காரணத்தை சொல்லணுமா? ஏண்ட மைண்ட்ல வர்ற மாதிரி நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்றேன். ஒன்று, மூவாயிரத்தி அஞ்சூறு பேர் ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஆமா, அமானா பேங்க்குக்கு வாரேன், ஹலால் பேங்க் எல்லாம் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா second share holder second share holder Sampath Bank P L C, அவங்களோட share holding amount fourteen point four eight percentage, பதினாலு தசம் நாலு எட்டு, கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாலரை தசம் ஹோல்டிங் அமானா பேங்க்ல இருக்கு Sampath Bank. அவங்க கொண்டாந்து டிபாசிட்டால தான் ஷேர் எடுப்பாங்க. அதெல்லாம் ஹலால் டிபாசிட்டால வந்ததா இல்லாட்டி சம்பத் பேங்க்ல இருக்கிற முஸ்லீம் ஆட்களோட காசை மட்டும் எடுத்து இங்க இன்வெஸ்ட் பண்ணாங்களா? Question number one.
Highest first share holder இருக்கிறாங்க ஐபி growth fund Labuan எல்எல்பின்னு சொல்லி twenty four point nine percent, இருபத்தி நாலு தசம் ஒன்பது ஒன்று, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வீதம் ஷேர் ஹோல்டிங் இருக்கு. அவங்க ரெண்டு பேர் தான் மேஜர் ஷேர் ஹோல்டர்ஸ். மற்றவங்களோட லிஸ்ட் இருக்கு எனக்கிட்ட, நான் பேர் சொல்ல மாட்டேன், அது அழகு இல்லை. அது சொல்லி இது ரெண்டு Sampath Bank ஹலாலா? அல்லாஹ் அக்பர், சுபஹானல்லாஹ், யார் யார் ஃபத்வா கொடுக்குறது இதுக்கெல்லாம்? ஸோ அதே ரேட் பார்த்து Sampath Bank வந்து பேங்கிங் ரேட்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் அது இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் வரும். இப்போ அது ஹலாலுன்னு சொல்லி ஃபத்வா யார்கிட்ட எடுத்தீங்க? யார் உங்களோட போர்டில் இருக்கிறா அமானா பேங்க்ல முஃப்தி யாரு தெரியும் தானே எல்லாருக்கும். எல்லாம் போர்டில் ஒரு ஆளை போட்டு வச்சிருக்கிறீங்க. சரி, பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ எனக்கு சொல்லுங்க, மூவாயிரத்து அஞ்சூறு பேர் கிட்டத்தட்ட ஹஜ்ஜுக்கு போறேன்னா ஒரு ஆயிரம் பேர் ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் மேனி போட்டா எழுபத்தஞ்சு கோடி, ரெண்டாயிரம் பேர் போட்டாங்கன்னா நூத்தி ஐம்பது கோடி. இப்படி சொல்லி மூவாயிரத்து அஞ்சூறு பேரை போட்டா இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி, கோடி இல்ல, இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபா பத்து மாசம் மட்டும் சும்மா டிபாசிட்ல இருக்கும், சும்மா டிபாசிட்ல இருக்கும். That mean two billion six hundred twenty five million I think approximate. கணக்கு தெரிஞ்சவங்க என்ன கரியா பண்ணுங்க. நாங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இல்லை, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் சாரி, வரலாத் கணக்காதிகாரக்க இல்லை நான். ஸோ அதனால அது அவங்க அவங்களோட செக்ஷன் கணக்கு அடிச்சிட்டு பாருங்க. நான் இதை பிரேக் டவுன் சொல்லிட்டேன். இந்த மாதிரி மனுஷங்களை முஸ்லீம்களை கரத்துக்கு ஏத்துறது எங்களுடைய ஆட்கள். முஸ்லீம் கல்ச்சரல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியோட அந்த ஹஜ் கமிட்டி குரூப்ல ஹஜ் ஹஜ் ஏஜென்சிமார்கள் சேர்ந்துட்டு இது கேம் விளையாடுறாங்களா? கவர்னர் ஹனீஃப் யூசுப் அவர்களே, உங்கள் அவதானத்துக்கு. டெபுட்டி மினிஸ்டர் சஹஜீவன் சங்கிதியாவ முனீர் முலஃபர் மௌலவி அவர்களே, உங்களோட அவதானத்துக்கு. மற்றது நான் கிட்டத்தில் சந்திச்சேன் முனீர் முலஃபர் அவர்களே, ஃபஸ்மின் ஷரீஃப் அவர்கள். அன்றைக்கி தான் பேரே தெரிஞ்சிருச்சு எனக்கு. கேண்டி டிஸ்ட்ரிக்ட் எம்பியோட we had a nice chat, tea குடித்தோம். ஸோ பயணத்தில் இருக்கும் போல ஒரு பெண் ஒரு இடத்துல மீட் ஆகணும். ஸோ இதுகளெல்லாம் பேச கிடைக்கல அந்த டைமில், இந்த மெசேஜ் வரல, இல்லாட்டி அன்னைக்கே பேசியிருப்பேன். ஆனால் கவர்னர் ஹனீஃப் யூசுப் சார், நீங்கள் இதை பார்க்கணும். நீங்கள் சொன்னீங்க ரியூமர் ஒன்று போச்சு, ஸ்ட்ராங் ரியூமர் ஒன்று எனக்கு வந்துச்சு அப்டேட்ஸ் ஸ்ட்ராங் உங்களுடைய உள்ளுக்கால, உள்ளுக்காலன்னு சொன்னால் கவர்மெண்ட் உள்ளுக்கால. ஸோ இவர் ரிசைன் பண்ண போறாரு, இன்னொரு போஸ்ட் ஒன்று கொடுக்குறாங்க. இப்போ நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க, நீங்க ரிசைன் ஆவறீங்கள, நான் ரிசைன் ஆகுறது இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கும் அதுதான் தேவை. ஏன் உங்களை நீங்க இருக்கணும், அப்பதான் ஏக்கல பள்ளிவாசல் திறக்கலாம். அந்த நூத்தி ஐம்பது வருஷம் நூத்தி ஐம்பத்தி மூணு வருஷம் பழைய ஜும்மா தொழுந்து தொழுகை நடந்து வந்த மஹர பிரிசன் ஏரியால இருக்க, பிரிசனுக்குள்ள இருக்கிற பள்ளி இல்ல, அந்த ஏரியாவை திறக்கலாம். இந்த அரசாங்கத்துல நீங்கள் தான் தலைகள், கேப்பபிள்னு சொல்லி தானே உங்களை வச்சிருக்கிறாங்க. ஸோ வேலையை காட்டுங்க சார், நாங்க இருக்கிறோம், நன்மையை தேடுவோம் சார். கொஞ்சம் காலம் அரசியல் வாழ்க்கை, கொஞ்சம் காலம் பவர், கொஞ்சம் காலம், ஆனா கபர் வாழ்க்கை நிரந்தரம். இதை சொல்லணுமே. இப்ப வாரன் நான் வந்து இந்த இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபா டிபாசிட் ஏழு வீதம் வட்டிக்கு, I'm sorry ப்ராஃபிட்டுக்கு அமானா பேங்க்ல வச்சாங்க. ஏன் அமானா மட்டும் ஹலாலா? ஃபத்வா அதுக்கு மட்டுமா இருக்கு? ஏன் கமர்ஷியல் பேங்க்ல இஸ்லாமிக் என்ன சொல்லுவீங்க அதுக்கு, என்னமோ அவங்களோட இஸ்லாமிக் ஷரியாட பேர் எல்லாம் இருக்கு, அது இப்போ சொல்ல விருப்பம் இல்லை, பரவாயில்ல. என்டிபியில் இருக்கு, டிஎஃப்சிசியில் இருக்கு, எல்லாம் முஸ்லீம் தான், நான் பாதி பாதி முஸ்லீம். சரி, ஸோ மற்ற பேங்க்ஸ் இருக்கு, ஹெச்என்பியில் இருக்கு ஹலால் இஸ்லாமிக் பேங்கிங் செக்ஷன். மற்றது எல்ஓஎல்சியில் ஃபினான்ஸ் கம்பெனியில் வட்டி மேலே இருக்கிற எல்பி ஃபினான்ஸில், அங்கே வேல்யூபிள் ஃபினான்ஸில் எல்லா இடத்துக்கும் வட்டி இல்லாமல் நாங்கள் இஸ்லாமிக் ரீதியில் வட்டி எடுக்கிறோம், I'm sorry profit எடுக்கிறோம்னு சொல்லி நாங்கள் அதுகளுக்கு எல்லாம். ஸோ அதுகளெல்லாம் இருந்துட்டு ஏழு வீதத்துக்கு வச்சாங்கன்னா வச்சாங்கன்னா டிபாசிட் ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு பதினெட்டு கோடி முப்பத்தேழு லட்சம் கிட்டத்தட்ட கிடைக்கும். Hundred and eighty three million rupees வருஷத்துக்கு கிடைக்கும், ஒரு வருஷத்துக்கு. அப்போ மாசத்துக்கு எவ்வளோ? கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி, பதினஞ்சு மில்லியன் முந்நூற்றி பன்னெண்டு முந்நூற்றி ப பதினஞ்சு மில்லியன் மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. அதாச்சும் ஒன்றரை கோடியும் மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரமும். சரியா? அதோட நான் கால்குலேஷன் என்ன தெரிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். நான் சொன்னேனே நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இல்லை, பட் இதே பத்து மாசத்துக்கு வச்சாங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட, ஆமாம் பத்து மாசத்துக்கு வச்சாங்கன்னா வருஷத்துக்கு பதினஞ்சு கோடி முப்பத்தொரு லட்சம் கிட்டத்தட்ட வரும். அப்போ அந்த பதினஞ்சு கோடி முப்பத்தொரு லட்சம் யாருக்கு, யார்ட சாக்கில் போகும்? ஹஜ்ஜுக்கு போறேன்னா நீங்க ஏஜென்ட்டுக்கு டிபாசிட் கட்டி நீங்க விஷயத்தை விளக்குறேன். ஏன் பத்து மாசம் முதவே கொடுக்கணும்? ஓ, இன்கம் டேக்ஸா? ஆஹா, டேக்ஸ் கட்டுங்க, டேக்ஸ் கட்டுங்க. டேக்ஸ் கட்டா இல்லைன்னு சொல்லல, டேக்ஸ் வாங்கிக்க வேண்டிய බදු ගෙවන්න, බදු ගෙවන්න. නමුත් මේ පවුල් පිටින් යන්න ලක්ෂ තිස් පහයි එක්කෙනෙක්ට හජ්ජි වලට අඩුම තරමේ මුප්පத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம், விஐபியில் போனால் ஐம்பது லட்சம் அட்வர்டைஸ் பண்றாங்க தானே, அதில் தான் நாங்களும் காண்டோம். சரி, அப்படி போனீங்கன்னா நான் முப்பத்தஞ்சு லட்சத்தை பத்தி கணக்கு பண்ணேன். எங்காலடா உங்களுக்கு இவ்வளோ காசு வந்துச்சுன்னு சொல்லி டிபார்ட்மெண்டல் லெட்டர் வர்றதுக்கு இந்த அனாலிசிஸ், உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாம் டீட்டெயில். நல்ல விஷயம், நல்ல விஷயம். டேக்ஸ் கட்டணும், டேக்ஸ் கட்டணும் இல்லைன்னு சொல்லல. கண்ட்ரி டெவலப் ஆகும் டேக்ஸ் கட்டினா தான். நான் வந்து இதுக்கு பேசல, கோபடவானம். அப்படி போச்சுன்னா ரெண்டாயிரத்தி த்ரீ மூவாயிரத்தி அஞ்சூறு பீப்புள் ஹஜ்ஜுக்கு போனாங்கன்னா ஒருத்தர் முப்பத்தஞ்சு லட்சம் மேனிக்கு போட்டாங்கன்னா பன்னெண்டு billion two hundred two hundred fifty million rupees போகும். அதாச்சும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு மில்லியன் டாலர், நாற்பத்தி ஒரு மில்லியன் டாலர். ஒரு மில்லியன் என்றது பத்து லட்சம், அதாச்சும் நாற்பத்தொரு லட்சம் டாலர்கள்.
அப்படி பார்த்தா எப்படி ஏதோ கணக்கு நீங்கள் போட்டுருங்க, பிரச்சனை இல்லை. முப்பத்தஞ்சு லட்சம் மேனி மூவாயிரத்தி அஞ்சூறு கணக்கடிங்க. ஒரு ஃபேமிலியில் மூணு பேர் போகிறாங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா மேனி கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா வருது. ஒரு கோடி ரூபா கணக்கு அடிச்சுட்டு பாருங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. மூணு பேர் போனால் தொண்ணூறு லட்சம், அங்கே பதினஞ்சு லட்சம், ஒரு கோடி அஞ்சு லட்சம். ஒரு கோடி அஞ்சு லட்சம் போனால் பேக்கேஜுக்கு மட்டும் தானே. அங்கே போனால் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க, அந்த மற்றது வேற எதையாச்சும் சாப்பிடுவாங்க, கூல்ட்ரிங்க் குடிப்பாங்க, ஈச்சப்பழம் வாங்குவாங்க, அத்தர் வாங்குவாங்க, எல்லாம் செய்வாங்க. காபத்துள்ளால கொஞ்சம் டொனேஷன் அங்கே இருக்கிற பிச்சை கேட்குறவங்களுக்கு அவசியமான ஆட்களுக்கு உதவுவாங்க. ஸோ ஷவர்மா பன் திம்பாங்க. அந்த காசு கொஞ்சம் தங்கம் வாங்குவாங்க, கொஞ்சம் சில்வர் வாங்குவாங்க. எல்லாம் நடக்குது தானே. ஷாப்பிங் போவோம் எங்கிட்ட லேடிஸ் எல்லாம், தப்பு இல்லை தப்பு இல்லை. இவங்க போனால் தோப்பு வாங்குவாங்க, ஆம்பளை ஜுப்பா வாங்குவாங்க, நல்லா தஸ்பீ வாங்குவாங்க, இத்தர் வாங்குவாங்க. ஸோ பார்க்க போனால் முஸ்லீம்கள் ආර්ථික ඝාතකයෝවා எங்களோட கண்ட்ரியில இருக்கிற கிட்டத்தட்ட forty million dollars, one மில்லியன்ன்றது பத்து லட்சம், நாற்பது மில்லியன் என்றது எவ்வளோ கணக்கடிச்சு பாருங்க. Forty million, ten million is one crore, நாலு கோடி டாலர். சரியா? Forty million eight hundred thirty three thousand three hundred thirty three rupees approximate கணக்கு வருது. முந்நூறுரூவா படி டாலரை கணக்கு அடிச்சுட்டு பார்த்தோம் சும்மா. ஸோ இப்படியெல்லாம் நடக்கும் பொழுது ஏன் அமானாக்கு மட்டும் வச்சிருக்கிறாங்க? ஏன் இல்லாத பங்கு உண்டா, அதில் பிஸ்னஸ் உண்டா? இல்லாட்டி அமானா த ஷேர் ஹோல்டர்ஸ் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விளங்கிடும், பேர் எடுக்க மாட்டாங்க, தேவையும் இல்லை அது எனக்கு. ஆனால் இதுகள் மாதிரி விஷயங்கள் பார்க்க போனால் why only Amana Bank, why? And மற்ற பேங்க்குகளுக்கு இது இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு அவங்க ஏழு வீதம் இல்லாமல் அவங்களுக்கு அவங்க மூணு வீதம் கொடுப்பாங்களா வட்டி? I'm sorry profit ஏழு வீதம் தானே எல்லாம் கொடுக்குறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு சதி. இலங்கை உள்ள முஸ்லீம்களை ஒண்டோ ஹஜ்ஜுக்கு போகிறது குறைச்சிருவாங்க. என் பாதிக்கு மேலே எங்கட ஆட்களோட ஃபைல் இல்லை, இன்கம் டேக்ஸ் ஃபைல் இல்லை. இருந்தாலும் அது ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் உண்டு, ஏதோ கவர்மெண்ட் கொடுத்தா சரியா யூஸ் ஆகுதோ தெரியாது, அப்படி அப்படி ஒரு பயம் உண்டு இருக்கானா டேக்ஸ் கேட்டுங்க. நான் நான் சொல்கிறேன், டேக்ஸ் கேட்டுங்க, டேக்ஸ் கேட்டுங்க. பட் டெய்லி கேட்டுறீங்க. இப்போ ஒரு கோடீஸ்வரன் ஓட நான் ஜஸ்ட் நாங்கள் சந்திக்கிறது தானே, ஷிராசாஜி ஹஜ்ஜுக்கு போகணும், நாங்கள் ரெண்டு மூணு பேர் போக போகிறோம், அவங்கக்கிட்ட மாஷால்லா ரொம்ப பர்க்கத்தா இருக்குது, அல்லா தாலா போகணும். அது மாதிரி உம்ராக்கு போகிற ஆட்கள் இப்போ உம்ரா வீசா நீங்கள் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உம்ராவுக்கு நானுக்கு மூன்றரை லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம் உங்களோட கெப்பாசிட்டி உள்ளுக்கு ஆட்கள் போகிறாங்க. எத்தனை பேர் போகிறாங்க வருஷத்துக்கு உம்ரா வீசால? எப்படி போகிறாங்க? இது ஹஜ்ஜில் மட்டும் இவ்வளோ காசு போகுது, உம்ராக்கு நீங்கள் போகிறீங்க, அப்போ எவ்வளோ காசு போகும்? இது பெரிய ஒரு ஸ்கேண்டல், இது இது ஒரு சதி சூழ்ச்சியோ தெரியாது. இப்படி எடுத்து ஒரு கம்யூனிட்டி கிட்டால எவ்வளோ காசு இருக்குன்னு கால்குலேட் பண்ணி பார்ப்போம்.
சகோதரர்கள் மாதிரி, எல்டர் பிரதர் சகோதரர்கள், யங்கர் பிரதர் சகோதரர்கள், இங்கிலீஷில் சொல்கிறேன், இல்லாட்டி மற்ற வேர்ட்ஸ் யூஸ் பண்ணால் சிங்களத்தில் கோவம் வருது சில ஆட்களுக்கு. எனக்கு பிரச்சனை இல்லை. அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லலாம். எங்கட ஆட்கள் எங்கட பாசையில் பேசினா முஸ்லீம் ஆட்கள் பேசுகிறவன் கோவம் வருதான். எனக்கு என்ன வருது இல்லை, எனக்கு யாரும் அப்படி சொல்லியும் இல்லை. ஆனால் நான் அதை தான் சொல்கிறேன், எல்டர் பிரதர் யங்கர் பிரதர், ஐயா மல்லி, சரிதானே? இப்போ இப்படியெல்லாம் நடக்கும் பொழுது யார்த கம்யூனிட்டியில் எவ்வளோ காசு இருக்குன்னு தெரியல. என் சிங்கள சகோதரர்கள் அவங்க மிஞ்சி மிஞ்சி போனால் போவாங்க, இங்கே தம்பதிவாக போவாங்க. அங்கே முப்பத்தஞ்சு லட்சம் போகாதே ஒரு ஆளுக்கு ஃபீஸ் மட்டுமா, மற்ற சார்ஜஸ் இல்லாமல். கிறிஸ்டியன்ஸ் போவாங்க வச்சிக்கான், அங்கே கொஞ்சம் காஸ்டாக வந்து டிக்கெட் செலவு அப்போ முப்பத்தஞ்சு லட்சம் போவாது. பேக்கேஜில் போனாலும் பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சம், நான் நினைக்கிறேன் பத்து லட்சம். மூவாயிரத்தி அஞ்சூறு பேர் போகிறாங்களா? இல்லை. வேற இந்து சகோதரர்கள் போவாங்க, சபரிமலை போவாங்க, இங்கே போவாங்க, அவங்க முப்பத்தஞ்சு லட்சம் செலவு பண்ண மாட்டாங்க. முஸ்லீம்கள் மட்டும் எவ்வளோ செலவு பண்ணுறேன்னா எவ்வளோ பெரிய கண்ட்ரிக்கு இருக்கிற இம்பேக்ட். மற்ற இதுக்கு முதல் இருந்த அரசாங்கம், பிரைம் மினிஸ்டர், ஜனாதிபதி பேர் எடுக்க மாட்டேன் யாரு, கள்ள நூல் கள்ள நூல் அந்த டைம்ல எங்களுக்கு எல்லாம் எல்லாம் பண்ணாங்க. இப்போ நல்ல நூல் நல்ல நூல் வந்திருக்கிறாங்க. அவங்களோட நிலைமை எப்படி? இதை பத்தி அவதானிச்சுட்டு இதை கேள்வி கேட்கறதுக்கு ரைட் இருக்கு எங்களுக்கு. ரைட் டு இன்ஃபர்மேஷன் பில் இருக்கு எங்களுக்கு. முஸ்லீம்களாகிய ஸ்ரீலங்கன் சிட்டிசன் ஆகிய தமிழ், சிங்களம், ஹிந்து, புத்திஸ்ட் எல்லாமே ரைட் இருக்கு எங்கள்கிட்ட கேள்வி கேட்கிற ரைட் இருக்கு. அதனால நாங்க கேட்கிறோம், இது ஏன் ஒரு பேங்க்குக்கு மட்டும் கொடுத்தீங்க, இல்லாட்டி போனா ஏன் இது வந்து ஒரு சமூகத்துக்கு மட்டும் நீங்க அனலைஸ் பண்றீங்களா, எவ்வளவு காசு இவங்க வெளியே எடுத்துட்டு போறாங்க நாட்டுன்னு சொல்லி. உங்களுக்கு இதோட பதில் தேடுறது முஸ்லீம்கள் உங்களை பொறுப்பு. முஸ்லீம் கல்ச்சர் அஃபேர்ஸ் நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் கமிஷன் கிடைக்குதா? இதுவல்ல இப்படி டிபாசிட் வச்சா எங்களுக்கு நூத்தி ஐம்பது கோடி ரூபா வரும் வருஷத்துக்கு. அப்படி வந்துச்சுன்னா எஸ் சாரி பதினஞ்சு கோடி ரூபா, பதினஞ்சு கோடி ரூபா முப்பத்தி கிட்டத்தட்ட பதினஞ்சரை கோடி ரூபா வரும் கிட்டத்தட்ட. அந்த பதினஞ்சு கோடி அரை கோடி ரூபால உங்களுக்கும் நாங்க கொடுக்குறோம்னு சொல்லி பெரிய ஆள் கூட பேசியிருக்கிறாங்களா டீல்? ஹஜ் டூவர்ஸ் ஆட்கள் மட்டும் ஒரு மொனோபொலி ஒன்று தானே அது. அவங்களை இப்ப நான் இன்ஷால்லா அல்லாஹ் எனக்கு இன்னும் பர்க்கத்தாக்கிட்டா நான் ஹஜ்ஜுக்கு போனா, அடே இவன் பேசினான் தானே எங்களுக்கு, இவனை வச்சு ஆப்பு இல்லைப்பா, நான் அப்படி ஒன்றும் இல்லை. எவ்வளோ ஏன் இது ஒரு பேங்க்குக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னு கேட்குறேன். அவ்வளோ கேட்கல, உரிமை இருக்கு தானே எனக்கு. ஆ இல்லாட்டி போனால் கொஞ்சம் காலம் போச்சுன்னா நீங்க சொல்லுவீங்க குளிர் கூட தானே, கொஞ்சம் பிராண்டி அதே ஹலால் பண்ணிடுவீங்களே. இப்போ Sampath Bank டிபாசிட் வந்திருக்கு, அது எப்படி ஹலாலா வந்ததா இல்லாட்டி போனால் ஹீலா செஞ்சுட்டு வந்ததா? ஹசரத்மார் உங்களுக்கு தெரியும், ஹீலோ ஹீலோ செய்த செய்வாங்க. ஸோ ஜக்காத் ரெசிபி எனக்கு கொடுத்து மர்க்கா எடுத்துட்டு அது கிளியர் காசாக்கி அப்படி அப்படி பெரிய ஒரு அமௌண்ட் சுற்றி நீங்களோ தெரியாது தெரியாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி நீங்கள் வந்து கிளியர் பண்ணுவீங்க? இதனால நான் கேட்குறேன், இந்த மாதிரி டிசிஷன்ஸ் யார் எடுக்கிறது? ஸோ நீங்க இதுக்கு பதில் கொடுத்தாகணும், நீங்க பதில் தேடுங்க. ஏனென்றால் இந்த கல்ச்சரல் அஃபேர்ஸ் ஆட்களுக்கு கமிஷன் போகுதா, இந்த மொனோபொலி இப்போ ஹஜ் குரூப் ஆட்கள் என்னோட அமனாப்பா இருக்க வானம். எங்களுக்கு வந்த கேள்வி, நான் என்ன நானும் மெசேஜ் பார்த்தேன், வை ஒரு பேங்க் மட்டும்தான், இதுல பின்னணி என்ன? மீடியால வந்துச்சா ஒன்று வந்துச்சா? அமைச்சர்மார்களே, கவர்னர் சார், உங்களுக்கு பெரிய ஒரு சேலஞ்ச் இருக்கு. ஸோ இதனால இந்த சேலஞ்சை நீங்க எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். You are a very challenging man, மாஷா அல்லா, you are very capable. அதனால தான் உங்களுக்கு கவர்னர்ஷிப் வந்திருக்கு. ஆனா ரியூமர் ஒன்று இருக்கு, seriously you are not happy with the government சொல்லி ஏதோ இப்போ these things do matter a lot. So அதனால மற்ற முஸ்லீம் மந்திரிமார்கள் இருக்கிறீங்க தானே, இப்போ என்பிபி ஜேவிபி அரசாங்கத்தில் இதுக்கு நீங்கள் ஒரு பதில் தேடுங்க. இல்லாட்டி போனால் எல்லாருக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி பேர் வரும், அது தேவையில்லை உங்களுக்கு. எனக்கு தெரியும் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக கிடைக்குது இல்லைன்னு சொல்லி. இப்படியாச்சும் ஹஜ் குரூப் ஆட்கள் வச்சுட்டு விளையாடுறாங்களோ தெரியாது, அல்லாஹு ஆலம், அவங்க அப்படி செய்வாங்க நினைக்கல. ஆனால் இந்த சிஸ்டம் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணா நல்லா, எங்களுக்கு தெரியாதே பெருசா, அதனால தான் கேட்குறேன். நான் Shiraz Yoonus, பேர் யாம் இருக்கும் தானே. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திக்கும் முறை. ஜசாக்கல்லாஹ் ஹைர்.